புறநானூறு 328. திணை: வாகை. துறை: மூதின் முல்லை. சேனக்காடுகள் பிடிச்சு கிடக்கிற நிலத்துல வெள்ளாமை விளையாது. அதோட இருப்பிருந்த வரகு தினையெல்லாம் இல்லாத பசியோட இருக்கிற ஆக்களுக்கு கொடுத்ததால முடிஞ்சு போயித்து. ஆனா நம்ம அங்க போய் அவனிட்ட பசிண்டு நிண்டா பாலுக்க உரை போட்டோனே அது தயிரா மாறுற மாதிரி அவன்ட வீட்டு நிலைமையையே தலைகீழா மாத்திடுவான். சூட்றைச்சிய தருவான். அத நம்ம சாப்பிட்டு இருக்கிற நேரம் ஆக்களிட்ட கடன் வேண்டி வந்த வரகுல நெய்யும் சீனியும் போட்டு அகப்பையில ஒட்டுற பதத்துல கிண்டி நமக்கு வெள்ளை புக்கையாக்கி தருவான். அதக்கப்புறம் கேக்குறதெல்லாம் செய்துதான் அனுப்பி வைப்பான். அவன்ட ஊர் எவடத்தெண்டா உசரமான பனங்காடு, வாசமான முன்னை பத்தை புடிச்சு கிடக்கும். அதுக்க முயலுகள் இலை தண்டு திண்டு திரியிற இடம். செய்யுள்: டைமுதல் புறவு சேர்ந்திருந்த புன்புலச் சீறூர் நெல் விளை யாதே வரகும் தினையும் உள்ளவை எல்லாம் இறைவன் மாக்களுக்கு ஈயத் தொலைந்தன டமைந் தனனே. அன்னன் ஆயினும் பாண நன்றும் வள்ளத் திடும்பால் உள்ளுறை தொட களவுப் புலியன்ன விளை வாடூன் கொழுங்குறை கொய்குறள் அரிசியொடு நெய்பெய்து அட்டுத் துடுப்பொடு சிவணிய களிக்கொள் வெண்சோறு உண்டு இனிதிருந்த பின் தருகுவன் மாதோ. தாழி முதல் நீடிய சிறு நறு முஞ்ஞை முயல்வந்து கரிக்கும் முன்றில் சீறூர் மன்னனைப் பாடினை செலினே. நன்றி, அடுத்த பதிவில் சந்திப்போம்.